ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். This is Kalairaj. TNPSC மற்றும் தமிழ்நாடு போட்டித் தேர்வுகளுக்கு தேவையான திறனறிவு மற்றும் புத்திக்கூர்மை தேர்வுகளில் மீ.சி.ம மற்றும் மீ.பெ.வ அதை பற்றி தான் நம்ம பார்த்துட்ருக்கோம் இல்லைங்களா? ஸோ இந்த மீ.சி.ம மீ.பெ.வாவில் ஆல்ரெடி நம்ம போன வீடியோக்களில் மீசிமான்னா என்ன, மீபேவா என்ன, அதுக்கான அடிப்படையான விஷயங்கள், அப்போ அது மட்டும் இல்லாமல் அதை சார்ந்த கேள்விகள் தான் வந்து பார்த்துருப்போம். ஸோ இந்த வீடியோலையும் இன்னும் என்ன வகையான கணக்குகள், எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து என்ன கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க, அதை சார்ந்த கணக்குகள் எல்லாத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை முழுமையாக வந்து பாருங்கள்.
ரைட். ஸோ போன வீடியோவில் நம்ம ஆல்ரெடி இந்த வகையான கணக்குகள் வந்து பார்த்துருப்போம். ஒரே ஒரு கணக்கு பார்த்துருப்போம். இந்த டைப் ஆஃப் கணக்கு கேட்கும் போது நம்ம என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா வந்துருக்கும். சப்போஸ் போன வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா இப்போ செக் பண்ணி பாருங்கள். ரைட். ஸோ முதல்ல இந்த கேள்வியில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் படிச்சிடுறேன். இரு எண்களின் மீ.பெ.வ 3, மீ.சி.ம 72. ஒரு எண் 24 எனில் மற்றொரு எண்ணை காண்க. ரைட். நான் ஆல்ரெடி போன வீடியோவில் சொல்லியிருப்பேன். பேசிக்காக இந்த மாதிரியான கணக்கு கேட்கும் போது நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டியது ரெண்டு குடும்பம் இருக்குதுன்னு ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு குடும்பம் வந்து எண்களும், இன்னொரு குடும்பம் மீ.சி.ம மீ.பெ.வாவும். சரிங்களா? இங்கே நமக்கு மீ.பெ.வ கொடுத்துட்டு மீசிமாவும் கொடுத்துட்டாங்க. சரியா? மீசிமாவும் மீ.பெ.வ ரெண்டுமே கொடுத்துட்டாங்க. அதே போல் ஒரு எண்ணை கொடுத்துட்டு இன்னொரு எண் என்னவா இருக்கும் அது கண்டுபிடிங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ இது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்ப்போமா? ரைட். முதல்ல நமக்கு என்னென்ன கொடுத்துருக்காங்க? மீ.பெ.வ கொடுத்துருக்காங்க 3, மீ.சி.ம கொடுத்துருக்காங்க 72. நமக்கு ஒரு எண்ணை கொடுத்துட்டு இன்னொரு எண் என்னவாக இருக்கும் அது வந்து கண்டுபிடிங்க அப்படின்னு வந்து நமக்கு சொல்கிறாங்க. சரிங்களா? ரைட். ஸோ இது எப்படி போகிறது அப்படின்னு நம்ம பார்ப்போம். இப்போது நமக்கு என்ன கொடுத்துருக்கான்? மீ.பெ.வ எவ்வளோ கொடுத்துருக்கான்? 3 கொடுத்துருக்கான். அடுத்து வேறு என்ன கொடுத்துருக்காங்க? மீ.சி.ம எவ்வளோ கொடுத்துருக்காங்க நமக்கு? 72 கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஒரு எண்ணு கொடுத்துருக்காங்க. எவ்வளோ கொடுத்துருக்காங்க? ஒரு எண்ணு 24. நம்ம இன்னொரு எண்ணை வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். சரிங்களா? ரைட். ஸோ கேள்வியில் கொடுத்துருக்கலாம் எடுத்து எழுதிட்டா இப்போ இதை வச்சு நம்ம அப்படியே ட்ரை பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்? எது ரெண்டு கொடுத்துருக்கானோ அதை நம்ம மேலே போட்டுக்கணும். மீ.சி.ம கொடுத்துருக்கான், மீ.பெ கொடுத்துருக்கான். அப்போ அதை நம்ம மேலே போட்டுக்கணுமா? அப்போ 3 × 72 வகுத்தல் ஒரு எண்ணு கொடுத்துட்டு இன்னொரு எண்ணு கேட்குறான். அப்போ அந்த எண்ணு ஆட்டோமேட்டிக் என்ன போயிடும்? கீழே போயிடும். சரிங்களா? நீங்கள் இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். இது ரெண்டும் எது ரெண்டு இருக்கோ அது மேலே போட்டுக்கலாம் ஞாபகம் வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா எங்கே கேள்விக்குறி இருக்கோ அந்த கேள்விக்குறி கூட இருக்கிறது வந்து எப்பயுமே கீழே போயிடும் ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? ரைட். ஸோ இதை வந்து நீங்கள் கழிக்க ட்ரை பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் கழிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு 9 அப்படின்னு கிடைக்கும். சரிங்களா? என்ன கிடைக்கும் நமக்கு? 9. அப்போ அந்த இன்னொரு எண் என்னங்க நமக்கு? 9 தான் ஆன்சர், நமக்கான ஆன்சர். சரிங்களா? அப்போ இன்னொரு எண் வந்து மற்றொரு எண் வந்து நமக்கு வந்து 9. சரிங்களா? ரைட். ஸோ எல்லாருக்கும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம அடுத்த கணக்குக்கு வந்து போயிடலாம். ரைட். அடுத்த கணக்கு. ஸோ இதுவும் அதே வகையான ஒரு கணக்கு தான். முதல்ல கேள்வி என்ன கொடுத்துருக்கா அப்படின்னு சொல்லி நான் படிச்சிடுறேன். 78, 39 ஆகியவற்றின் மீ.சி.ம 78 எனில் மீ.பெ.வ காண்க. ரைட். ஸோ இது ரொம்ப சிம்பிள் தான் இல்லைங்களா? என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு? நமக்கு ரெண்டு எண்களை கொடுத்துட்டாங்க. அதே போல் மீசிமாவோடைய, அதாவது மீபேவோட மதிப்பு வந்து 78ன்னு கொடுத்துட்டான். கொடுத்துட்டு நமக்கு என்ன கேட்குறாங்க? சரி, மீசிமாவோட மதிப்பு 78ன்னு கொடுத்துட்டு நமக்கு மீபேவை வந்து கேட்குறாங்க இல்லைங்களா? ஸோ இதை நம்ம ட்ரை பண்ணலாமா? ரைட். ஸோ நமக்கு ரெண்டு எண்ணு கொடுத்துட்டாங்க, 78, 39. வேறு என்ன நமக்கு கொடுத்துருக்காங்க? மீ.சி.ம கொடுத்துருக்காங்க. மீ.சி.ம வந்து 78 கொடுத்துட்டு நமக்கு என்ன கேட்குறாங்க? மீ பேவா வந்து நமக்கு வந்து கேட்குறாங்க. ஓகேங்களா? ரைட். ஸோ இப்போது எண்கள் ரெண்டு கொடுத்துட்டான். அப்போ ரெண்டு நம்ம என்ன பண்ணிக்கலாம்? மேலே போட்டுக்கலாம். அப்போ 78 பெருக்கல் 39 வகுத்தல் மீ.சி.ம கொடுத்துட்டு மீ பேவா கேட்குறான். அப்போ ஆட்டோமேட்டிக் என்ன போயிடும்? கீழே போயிடுமா? அப்போ இங்கே கழிக்கலாமா? ஸோ 78ம் 78 கழிஞ்சிரும். மீதி என்ன நமக்கு இருக்குது? 39. அப்போது 39 தான் நமக்கான விடை. ஓகேவா? ரொம்ப சிம்பிள் தான். இந்த மாதிரி கேட்டாங்கன்னா டக்கு டக்குன்னு போட்டு போயிடும் இல்லைங்களா? ரைட். ஸோ இதே மாதிரி இன்னொரு கணக்கு பார்ப்போமா? ஓகே, இன்னொரு கணக்கு. ஸோ இந்த கணக்குகள் உங்களுக்கு புரிஞ்சுது அப்படின்னா இந்த கணக்கை நீங்களே ட்ரை பண்ணலாம். வீடியோ பாஸ் பண்ணி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நான் அப்படி நான் கொஷின் படிச்சுட்டு நான் சால்வ் பண்ணிடுறேன். இரு எண்களின் மீபேவா 2 மற்றும் மீ.சி.ம 28. ஒரு எண் 4 எனில் மற்றொரு எண் என்ன? ரைட். ஸோ இங்கே என்ன சொல்லியிருக்கான்? நமக்கு மீபேவோட மதிப்பு வந்து அவனே கொடுத்துட்டான். மீ பேவா என்னங்க நமக்கு 2. அதே போல் மீ.சி.ம அவனே கொடுத்துட்டான். எவ்வளோங்க நமக்கு? 28. நமக்கு ஒரு எண் கொடுத்துட்டான். கொடுத்துட்டு என்ன கேட்குறாங்க? மற்றொரு எண் என்ன வரும் அதை வந்து கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? ஸோ கொடுத்துருக்கிறத எடுத்து எழுதிக்கிறேன். நமக்கு 2 கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா மீ பேவா 2, அதே போல் மீ.சி.ம நமக்கு 28 கொடுத்துட்டாங்க. எண்ணில் பார்த்தீங்கன்னா ஒரு எண் கொடுத்துட்டாங்க 4, இன்னொரு எண் என்னன்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். சரியா? ரைட். ஸோ ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ணுவோம்? கொடுத்துருக்க அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய 2 நம்ம எடுத்துப்போம். அப்போது 2 28, 2 எடுத்து நம்ம மேலே போட்டுப்போம். வகுத்தல் ஒரு எண் கொடுத்துட்டா ஒன்றா ரெண்டு கேட்குறான். அப்போ கேள்விக்குறி பக்கத்தில் எது இருக்கோ அது எப்பயுமே எங்கெங்கே இருக்கும்? வகுத்தலில் கீழே போயிடும் இல்லைங்களா? ஸோ இதை வந்து நம்ம கழிக்க செய்யலாம். ஸோ ரெண்டால் பண்ணலாம். 2 2 4, ரெண்டால் பண்ணலாம். 2 1 2, 2 4 8. அப்போ நமக்கு என்னங்க வருது? இன்னொரு எண்ணோட மதிப்பு 14ன்னு வருது. ஸோ 14 தான் நமக்கான விடை. ஓகேங்களா? ஸோ இந்த டைப் ஆஃப் சம் கேட்டாங்கன்னா நீங்கள் போட்டுருவீங்களே இப்போதைக்கு. சரியா? இதே கணக்கை வந்து வேறு மாதிரி வித்தியாசமாக கேட்பாங்க. அது எப்படின்ட்டு நம்ம அடுத்து வரக்கூடிய கேள்விகளை அப்படியே பார்ப்போம். ஓகேவா? ரைட். ஸோ இப்போது இங்கே வந்து ஒரு கேள்வி இருக்குது.
இந்த கேள்வி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியும் கூட. ஓகேவா? ஆல்ரெடி நான் போன வீடியோக்கு முந்தின வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னா, சார்பக எண்கள்லாம் என்ன, அது எப்படி வருது அப்படின்னு சொல்லி நம்ம பேசியிருப்போம். டீட்டெயிலாக வந்து பார்த்திங்கன்னா பக்க பக்கத்துக்கு நம்ம டெஃபினேஷன்லாம் வந்து பேசியிருப்போம். சரியா? ஸோ அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா போய் செக் பண்ணி பாருங்கள். ரைட். ஒரு சார்பக எண் அப்படின்றது என்ன அப்படின்னா, எதையும் சாராமல் பொதுவாக ஒன்றால் மட்டுமே வகுப்படும். ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ இங்கே என்ன கேட்குறாங்கன்னு ஃபஸ்ட்டு கேள்வி வந்து நம்ம படிச்சுக்கலாம். கீழே கொடுக்கப்பட்டவைகளில் எவை சார்பக எண்? இங்கே 3 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்கன்னா, ஸோ இந்த 3 ஆப்ஷனில் எது சார்பக எண்ணுன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். சார்பக எண் அப்படின்றது என்ன அப்படின்னா, கொடுத்துருக்கூடிய 2 எண்களில் பொதுவாக ஒரே ஒரு எண்ணால் மட்டும்தான் வகுப்படும், வேறு எந்த எண்ணாலும் வகுப்படாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரே ஒரு எண்ணால் மட்டும்தான் என்ன பண்ணுமா, அந்த சார்பு எண் வந்து வகுப்படுமா, வேறு எந்த எண்ணை கொண்டும் வகுப்படாது. சரியா? இதில் நீங்கள் முக்கியமாக ஞாபகம் வச்சுக்க வேண்டியது பொதுவாக. சரிங்களா? 2 எண்கள் இருக்குன்னா அந்த 2 எண்களையும் பொதுவாக ஒரு எண்ணால் மட்டும்தான் வகுப்படுத்த முடியும். அதுக்கான சார்பு எண்ணுக்கான சிறந்த எக்ஸாம்பிள் வந்து 1. சரிங்களா? சார்பு எண் அப்படின்னாலே நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்னங்க, 1 தான். ஓகேங்களா? ஸோ அந்த 1 வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ரைட். இப்போது இங்கே 16 இருக்குது, 62 இருக்குது. ஸோ இது வந்து சார்பு எண்ணா இல்லையா அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கலாமா? ஸோ 16 62 எதால் நம்ம வகுப்படுத்தலாம்? 2ஆல் வகுப்படுத்த முடியும். கரெக்டுங்களா? ஸோ 2ஆல் பண்ண முடியும். அதே போல் 1ஆலையும் பண்ண முடியும். அப்போ ஒன்றுக்கு மேற்பட்ட எண்களால் வகுப்படுதா? அப்போ இது சார்பு எண் கிடையாது, அதை அப்படியே விட்டுருங்க. சரிங்களா? அடுத்து 18 25 இது எதால் வகுப்படுத்தலாம்? ரெண்டையும் பொதுவாக ஒரே எண்ணை கொண்டு தான் வகுப்படுத்தணும். சரிங்களா? இது வந்து பொதுவாக நம்ம எதால் வகுப்படுத்தலாம்? 1ஆல் பண்ணலாம். வேறு 5ஆல் பண்ண முடியுமா? ரெண்டையும் பண்ண முடியாது. அப்போது இது வந்து சார்பக எண். சரிங்களா? அடுத்து 21 35 இது வந்து ரெண்டையும் பொதுவாக எதால் வகுப்படுத்தலாம்? நம்ம 7ஆல் பண்ண முடியும். கரெக்டுங்களா? 7ஆல் பண்ணலாம், 1ஆல் பண்ணலாம். சரியா? அப்போது ரெண்டுக்கு மேற்பட்ட எண்களால் வகுப்படுத்தா பொதுவாக. ரைட். அப்போது ஒரு சார்பக எண் அப்படின்றது எப்பயுமே எதாலங்க வகுப்படும்? 1ஆல் தான் வகுப்படும். அப்போ நமக்கு ஆன்சர் என்னங்க? 18 25 இதுதான் நமக்கான ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? சார்பக என்னன்னு கேட்டாங்க அப்படின்னா நம்ம இப்போ வந்து ஓரளவுக்கு போட்டுறோம் இல்லையா? ரைட். இங்கிலீஷில் வந்து என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா கோ ப்ரைம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? கோ ப்ரைம். தமிழில் வந்து சார்பக எண். ஓகேங்களா? ரைட். ஸோ இந்த கணக்கில் யாருக்கா சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த செஷனில் நம்ம பார்த்த வரையும் இந்த எல்லா கேள்விகளும் உங்களுக்கு எளிமையாக புரிஞ்சுக்கும் நம்புகிறேன். உங்களுக்கு யாருக்காவது டவுட் இருக்குது, என்கிட்ட கேட்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய WhatsApp channel, Telegram group, WhatsApp group எல்லா லிங்க்ஸும் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அங்கேயே போய் ஜாயின் பண்ணிட்டு எனக்கிட்ட வந்து உங்கள் சந்தேகங்களை வந்து டேரெக்டாக வந்து கேட்கவும் முடியும். அதே போல் அந்த குரூப்ஸில் நம்ம டெய்லி நடத்தக்கூடிய, டெய்லி போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோஸோடைய நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாத்தையும் அங்கேயே வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ அங்கே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ டேரெக்டாக அங்கேயே நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். ஸோ ரொம்ப அவங்களுக்கும் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் ஃபியூச்சரில் வரக்கூடிய வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. So thank you for வாட்சிங் this video. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இதே போல் இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். Thank you, நன்றி, வணக்கம்.